துர்கா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சூர்யாலேருந்து எல்லாரும் அப்படியே அந்த படிக்கல்லில் உட்காந்துருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜோதி, நீ உன்னோட விஷயத்தை வந்து காட்டுமா, அப்படி காட்டினாதான் எல்லாரும் அங்கேருந்து போவாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் சங்கரபாண்டி, எப்படி இருந்தாலும் நான் அங்கே போய் நின்னேன்னா யாரும் அங்கே நிற்க மாட்டாங்க, எல்லாரும் வந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னோன்னே சூர்யா வந்து பார்க்கலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரஸ்வதி, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து தெரிய போகுது. சூர்யாவுக்கு நம்மளால் முடிஞ்ச முயற்சியை வந்து செஞ்சு கொடுத்தாச்சு, பார்க்குறதும் பார்க்காம இருக்கிறதும் அவரோட இஷ்டம், ஆனால் நேரடியாக பார்த்தாலே தெரிய போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சூர்யா பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப நாகஜோதி அங்கே வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே நம்ம துர்கா இருக்காங்களே, அச்சச்சோ இது இங்கேயும் வந்துருச்சா, அப்போ தான் அந்த சித்தர் சொன்ன விஷயம் எல்லாமே தெரியுது. ஆனால் தள்ளி தான் நிற்கிறாங்கன்னு தவிர அவங்க கிட்ட வந்து போக முடியல. என்னடா அது சத்திய சோதனையாக போச்சேங்கிற மாதிரி சரஸ்வதி அம்மா வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளை கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரும் பின்னாடி வந்துடுறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம், சூர்யா கிட்ட எப்போதும் நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி இப்போதைக்கு இவங்க தண்ணியை விட்டு தாண்டி போயிட்டாங்க, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க போகிற வரைக்கும் இங்கேயே இருப்போம் அத்தை, இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம், நம்ம மாட்டுக்கு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே 3 பேரும் வந்து போகிறாங்க. நீங்கள் போங்க மாப்பிள்ள, நான் வந்துடுறேன். இல்லை இந்த மாதிரி நிலமையில யாரையும் இங்கே தனியாலாம் விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே காரில் 3 பேரும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சரஸ்வதி அம்மா தான் லைட்டாக வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருக்காங்க. என்னடா அது, நம்ம ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணி சூர்யாவை நல்லபடியாக வந்து பார்க்க வச்சிடலான்னு பார்த்தோம். அவங்க மனைவி யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தெல்லாம் அவரே தெரிஞ்சுக்கிட்டாருன்னா துர்காவை காதலிக்க ஆரம்பிச்சிருவார், எல்லாமே பிரச்சனையும் தீந்துரும்னு நினச்சா கடைசியில் திட்டம் எங்கே ஆரம்பிச்சிச்சோ அதே இடத்துக்கு பந்து போல் திருப்பியும் கைக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சரஸ்வதி. என்னம்மா ஏதோ ஒரு விஷயம் வந்து யோசித்த மாதிரியும் அது நடக்காத மாதிரியும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மாரி உன்னோட விஷயத்தை தாம்மா வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்தலான்னு பார்த்தேன் சூர்யாவுக்கு, ஆனால் என்னால் எந்த விதமான உண்மையும் வெளியில் கொண்டு வர முடியலன்னு நினச்சாதான் எனக்கு என் மேலேயே வந்து கோபமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சரஸ்வதி அம்மா. சரிம்மா வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க அந்த இடத்துல. உடனே சூர்யா மாட்டுக்கும் நிம்மதியாக அசந்து வந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சரி மாரி எனக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தூங்குறாங்க. நம்ம துர்காவுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாகவே தெரியல. அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம கிட்ட மறைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து சரஸ்வதி அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அதை மட்டும் தெளிவுபடுத்துறியா? என்னது துர்காவுக்கு இப்போன்னு பார்த்து இந்த மாதிரி ஒரு சந்தேகம்லாம் வருது, என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நீ எதுக்காக எங்களை கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போனேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா யதார்த்தமாக வந்து போய் பார்த்தா சூர்யாவோட மனசு மாறாதான்னு தான் நினச்சேன்.
ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்கீங்க? ஆமாம்மா நல்லா தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இது மாதிரி கேட்டால் நீ ஃபோனை வச்சிருவேன்னு தெரிஞ்சு தான் நான் கேட்டேம்மா. கூடிய சீக்கிரம் உன் வாயால் நீ நல்லா இருக்கேங்கிற விஷயத்த சொல்லாமல் நான் இந்த விஷயத்த கையிலேருந்து எடுக்கவே மாட்டேன். நான் எப்படி இருந்தாலும் சூர்யா கிட்ட சொல்ல முயற்சி பண்ணுவேங்கிற மாதிரி சரஸ்வதிம்மா யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நல்லாவே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. தூக்கத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் கனவாக வருது. சூர்யா கிட்ட மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் சூர்யா இந்த விஷயத்தை வேற யார்ட்டையாவது சொன்னாங்களா, இல்லை எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஏஞ்சி உட்காடுறாங்க. நம்ம அங்கே போகிறோம், கரெக்டாக அங்கே இது மாதிரி நடக்குது. நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல யாரோ ஒரு நபர் அங்கே போய் நிற்கிறான். அப்படி இருக்கும்போது சூர்யாவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இது மாதிரி பண்ணியிருக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம சொன்ன கையோட சூர்யா கிட்ட அவர் என்ன தாராக்கிட்டையும் சங்கரபாண்டிக்கிட்டையும் சொல்லுவாங்களா? ஒன்றும் புரியலையே. கேடின்னு பார்த்தா சூர்யாலாம் ரொம்ப நல்லவர். ஆனால் தாராவையும் சங்கரபாண்டியனும் நம்ப முடியாது. நம்ம பேசுகிறது எல்லாத்தையும் சங்கரபாண்டி ஒட்டி கேட்டுட்டு தாராட்ட சொல்லி அவங்க இந்த விஷயத்தில் வந்து விளாண்டுருப்பாங்களோ தெரியல. யாராக இருந்தாலும் கரெக்டாக நம்ம வாங்கி தர வேண்டியது நம்மளோட கடமைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல துர்கா சூர்யா வந்து நல்லா அசந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா வந்து யோசிக்கிறாங்க, நீ தானே காரணம் அப்படின்னு நம்ம துர்கா வந்து கேட்குறாங்க அடுத்த நாள் காலையில். உடனே சூர்யாவுக்கு என்ன பண்ணு எது பண்ணு தெரில. என்ன துர்கா என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்குற? இல்லை நீ தான் காரணம், எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்கிட்ட மட்டும்தான் இந்த விஷயத்த சொன்னேன், நீ யார்கிட்டயாவது சொன்னியான்னு சொல்லி நம்ம துர்கா அவங்க வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே சூர்யாவுக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. எனக்கு நல்லாவே தெரியுங்க, அங்கே இருந்த எல்லாத்தையும் சோதித்து பார்த்தாச்சு, வந்தது நீங்கள் தானே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னு துர்கா கேட்டோன்னே, ஆமாம் நான் தான் வந்தேன். என்னங்க ஆச்சு, நீங்கள் ஏங்க இது மாதிரிலாம் வந்து நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தா இது எல்லாம் சூர்யாவோட கனவாக தெரியுது. கத்துறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.